இந்த நீல உலகம் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியின் மூச்சு. கடல் ஒரு உயிர், ஒரு வரம், ஒரு வாழ்வு. ஒரு 1076 கிலோமீட்டர் நீளமான கடற்கரை, அலைகளின் இதய துடிப்பு போல ஓடும் வாழ்க்கைகள், காலத்தை வென்ற ஒரு உலகம் இது. இந்த கடலில் ஆயிரக்கணக்கான உயிர்கள் மறைந்திருக்கிறது. மீன்கள், பவளப்பாறைகள், முத்துக்கள், இறால், நண்டு, ஆழத்தில் ஒளிந்து கிடக்கும் அற்புத வளம். கல்ப் ஆஃப் மன்னார் பவளப்பாறைகள், முத்துக்களை தந்த தூத்துக்குடி கடல், உப்பளங்களின் வெள்ளை வெளிச்சம், கடல் பசைகளின் பசுமை, இவை அனைத்தும் நம் கடலின் பொக்கிஷங்கள். இந்த வளங்கள் தினமும் கோடிகளில் பணத்தை சுழற்றும். ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு வேலை, தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரிக்கு பொருளாதார வளர்ச்சி. மீன் ஒரு உணவு மட்டுமல்ல, ஒரு மருந்து. ஒமேகா 3, வைட்டமின் டி, புரோட்டீன், இவை அனைத்தும் ஆரோக்கியத்தின் அடிப்படை. ஒரு மீன் சந்தை மட்டும் போதும் 20 முதல் 30 பேர் வாழ்வு நடத்த. இரவு 2 மணிக்கு இருளிலிருந்து எழும் அவர்கள் வாழ்க்கை. படகை கட்டி வலையை சரி செய்து ஒரு குடும்பத்தின் நம்பிக்கையுடன் கடலுக்குள் புறப்படுகிறார்கள். அலைகளை வெட்டிச் செல்லும் படகு, காதில் ஒலிக்கும் காற்றின் சத்தம், கடல் ஒரு போர்க்களம், அவர்கள் அங்கே வீரர்கள். கஷ்டப்பட்டு வலை இழுக்கும் அந்த நொடிகள், அவர்களின் உடலில் தெரியும் ஸ்ட்ரெயின், அது ஒரு தொழில் அல்ல, ஒரு போராட்டம். கரையில் ஒரு குழந்தை அப்பாவை காத்திருக்கிறது. ஒரு தாய் மனதில் பதட்டம். ஒரு படகின் திரும்ப வருகையே வாழ்வு. மீனவர்களின் கலாச்சாரம் அவர்களின் பாடல். மீனவர்களின் பாடல் அவர்களின் திருவிழா, அவர்களின் நம்பிக்கை, அவை கடலுடன் கலந்த ஒன்று. காலத்தோடு தொழில் வளர்ந்தது. GPS, sonar, modern trawlers, Tuticorin, Kasimedu, Nagapattinam harbours, Puducherry, Karaikal, இவை அனைத்தும் வளர்ச்சியின் அடையாளம். உறைமீன் வளர்ப்பு, இறால் வளர்ப்பு, சீவீட் ஃபார்ம்ஸ், இவை புதிய தலைமுறைக்கு புதிய வாய்ப்புகள். ஆனால் இந்த வளர்ச்சிக்கும் பின்னால் அதிகமான சவால்கள் இருக்கின்றன. புயல், மழை, அலை உயர்வு, காலநிலை மாற்றம் மீனவர்களின் வாழ்க்கையை அசைக்கிறது. அதிகப்படியான மீன்பிடிப்பு கடல் வளங்களை குறைத்து வருகிறது. பிளாஸ்டிக், ரசாயன கழிவுகள், எண்ணெய் கசிவு, கடல் நச்சுத்தனமாக மாறுகிறது. கடல் எல்லை பிரச்சனைகள், மீனவர்களுக்கு தினம்தோறும் வரும் பயம். ஆனால் நம்பிக்கை இருக்கிறது. சூழலை காப்போம், சரியான முறையில் மீன் பிடிப்போம், கடலின் வளத்தை பாதுகாப்போம். புதிய தலைமுறைக்கு மெரீன் சயின்ஸ், டெக்னாலஜி, ஆக்வாகல்ச்சர் புதிய பாதைகள் திறந்து வருகிறது. கடல் நமக்கு உணவு கொடுக்கிறது, வாழ்வு கொடுக்கிறது, நம்பிக்கை கொடுக்கிறது. இது கடலின் சத்தம், இது மீனவனின் மூச்சு, இது தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியின் உயிர்ப்புகள். இந்த நீல உலகத்தை காப்போம், அதுவே நம் வாழ மூச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தினம் ஒரு துளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.